அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனி பதிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். இஸ்ரேல் மீது ஈரான் எந்த நேரத்திலும் ஒரு போரை தொடங்கலாம் அல்லது ஈரான் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தலாம் என்ற பரபரப்பு இஸ்ரேலை கடந்து உலகம் முழுவதும் தொற்றிக் கொண்டுள்ள சூழ்நிலையில் அமெரிக்க படைத்தளம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்க இராணுவ தளம் மீதான தாக்குதலை விட அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஒன்றை ஈரான் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த சூழலில் இந்த விடயங்கள் சார்ந்த விரிவான தகவல்களை இந்த காணொலியில் பார்க்கலாம். ஈரான் இஸ்ரேல் மீது ஒரு தாக்குதலை நடத்தும் என்று இஸ்மாயில் கனியே ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் கொல்லப்பட்ட பின்னர் ஈரான் அதிகாரபூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்கள். ஈரானுடைய அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி இந்த தாக்குதலுக்கு நிச்சயமாக இராணுவ ரீதியிலான பதிலடி உண்டு என்ற கருத்தை தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் ஏறக்குறைய 6 நாட்கள் கடந்த பின்னரும் எப்போது ஈரான் தாக்குதலை நடத்தும் என இஸ்ரேலும் அமெரிக்காவும் காத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என அமெரிக்கா மிக பெரிய அளவிலான முன்னெடுப்புகளை செய்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவினுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலுடைய செயலாளர் நேற்றைய தினம் ஈரானுக்கு வருகை தந்திருந்தார். அதனுடைய தாக்கங்கள், அவர் முக்கியமாக இராணுவ தளபதிகளுடைய சந்திப்பு குறித்து பல விடயங்களை நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். இந்த நிலையில் ஈரான் தாக்குதலை நடத்துவதற்கு முன்னரே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்கா இஸ்ரேலினுடைய பங்கு பரிவர்த்தனை நேற்றைய தினத்தில் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். வரலாறு காணாத அளவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்திருந்தது என்ற செய்தியை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். குறிப்பாக ஈரானின் தாக்குதல் அச்சம் காரணமாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான பங்கு சந்தை நஷ்டம் ஏற்பட்டிருந்தது. இஸ்ரேலினுடைய பங்குகளை வாங்கியவர்கள் அனைவரும் மிகப்பெரிய நஷ்டத்தை சந்தித்திருந்தார்கள். ஈரானின் தாக்குதல் நடக்கும் என எதிர்பார்த்திருக்கும் ஒவ்வொரு நாளிலும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய எந்த ஒரு நாட்டினரும் அடிப்படை பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியது பங்கு சந்தையாக இருக்கின்றது. பங்கு சந்தை சரிவை கண்டிருக்கின்றது. நேற்று இஸ்ரேலினுடைய சரிவு குறித்து நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய பங்கு சந்தையும் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கின்றது. அதாவது அமெரிக்காவின் உடைய பங்கு சந்தைகள் ஒரே நாளில் 2 ட்ரில்லியன், மில்லியனும் அல்ல பில்லியனும் அல்ல ட்ரில்லியன், 2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் நஷ்டம் ஏற்பட்டிருப்பதாக உலகளாவிய பங்கு பரிவர்த்தனை நிலையம் அறிவித்திருக்கின்றார்கள். அதாவது அமெரிக்கா இதுவரை சந்திக்காத ஒரு பங்கு வர்த்தக நஷ்டம் அல்லது பொருளாதார நெருக்கடியை இது ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஏனெனில் இஸ்ரேலினுடைய வர்த்தகங்கள், இஸ்ரேல் சார்ந்திருக்கக்கூடிய உலகளாவிய ரீதியில் இருக்கக்கூடிய வர்த்தக நடவடிக்கைகள், இணைந்த கம்பெனிகள் என இஸ்ரேல் தொடர்பான நடவடிக்கைகளில் மிகப்பெரிய பங்கை அமெரிக்கா கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் சார்ந்தவர்கள் பலர் அமெரிக்க நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்களை கச்சாத்திட்டு பல வர்த்தகங்களை உலகளாவிய ரீதியில் செய்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய தாக்குதல் அச்சம் காரணமாக அமெரிக்காவின் பங்கு சந்தைகளும் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கின்றன. எனவே ஈரானினுடைய தாக்குதல் தாமதிக்கப்படும் ஒவ்வொரு நாளிலும் அமெரிக்கா பொருளாதார ரீதியில் இந்த தாக்குதலை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நாட்களில் மிகப்பெரிய அளவிலான ஒரு நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய நாடுகளும் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு அடியை வாங்கி இருக்கின்றது என ஈரான் கூறவில்லை. உலகளாவிய பொருளாதார மையத்தை கணிப்பிடக்கூடிய பங்கு பரிவர்த்தனை வர்த்தக நிர்வாகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் தற்பொழுது ஈரான் இவ்வாறு தாக்குதல்களை தாமதப்படுத்தி மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை உலகளாவிய ரீதியில் ஏற்படுத்தி அதனூடாக இஸ்ரேல் அமெரிக்காவின் பங்கு சந்தைகளை சரிவடைய செய்து அதில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை தோற்றுவித்து அதன் பின்னர் ஒரு தாக்குதலை நடத்தும் பொழுது அது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துமா என்ற கோணத்திலும் பல போரியல் ஆய்வாளர்களும் உலக அரசியல் வல்லுநர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் இதனை கணிப்பிட்டு ஒரு உளவியல் யுத்தத்தை இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக ஆரம்பித்திருக்கின்றார்களா என்ற கேள்வியும் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. நேற்றைய தினம் இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் ஜார்ஜ் லாபிட் ஒரு கருத்தை குறிப்பிட்டார். எத்தனை நாட்கள் இஸ்ரேல் முழுவதும் பங்கர்களுக்குள்ளும் பாதுகாப்பான இடங்களுக்குள்ளும் பதுங்கி இருப்பது? நீங்கள் முன்னகர்ந்து ஒரு தாக்குதலை ஈரான் மீது செய்ய முடியாதா? ஈரான் தாக்குதலை தடுக்கக்கூடிய வல்லமை இல்லையா? இப்படியே மக்களை பங்கர்களுக்குள் நிலக்கீழ் அறைகளுக்குள் பதுங்கி எத்தனை நாட்கள் பயந்து கொண்டிருக்க முடியும் என்ற கேள்வி எழுப்பினார். எனவே ஈரான் தாக்குதல் நடத்துவதற்கு முன்னரே இஸ்ரேலியர்களை பயத்தை அச்சத்தை ஏற்படுத்தி இஸ்ரேலியர்களை பொருளாதார முடக்கத்தை படிப்படியாக ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவும் இந்த பொருளாதார நெருக்கடியில் சிக்கிக்கொள்ளுமா என்ற கேள்விகள் எழுந்திருக்கின்ற இந்த நிலையில் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க படைத்தளம் மீது நேற்று ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈராக்கில் அல் அன்பார் மாகாணத்தில் உள்ள ஐன் அல் ஆஷாத் விமான படைத்தளத்தில் அமெரிக்க படைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ள இந்த இடத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த தாக்குதலில் அமெரிக்க வீரர்கள் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க படையினருடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் CRM என்று சொல்லக்கூடிய இந்த வான் பாதுகாப்பு சாதனங்களினால் இங்கு நடத்தப்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளை இடைமறைக்க முடியவில்லை என்ற செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த தளத்தின் மீது ஏவுகணைகள், ட்ரோன்கள் தாக்குதல் நடத்தக்கூடிய காட்சிகளையும் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலில் பார்வையிடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த தாக்குதலை யார் நடத்தினார்கள் என்பது இதுவரை கேள்விக்குறியாக இருந்தது. ஈரான் நடத்தி இருந்தார்களா, ஈராக்கில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு இயக்கங்கள் நடத்தி இருந்தார்களா, அல்லது வேறு யாராவது நடத்தி இருந்தார்களா என்ற கேள்விகள் வெளியான சூழ்நிலையில் தற்பொழுது ஐன் அல் அசாத் தளத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் அராஷ் 122 மில்லிமீட்டர் ராக்கெட்டுகளை கொண்டு நடத்தப்பட்டதாக கட்டாப் கிஸ்புல்லா அமைப்பு அறிவித்திருக்கின்றது. எனவே இந்த தாக்குதலை கிஸ்புல்லா நடத்தியிருப்பதாக அறிவித்திருப்பதுடன் இதே போன்ற தாக்குதலை எம்மால் நடத்த முடியும் என்ற செய்தியையும் அமெரிக்காவுக்கு அவர்கள் அதிகாரபூர்வமாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் அனைத்தினுடைய பாதுகாப்பும் ஏற்கனவே பலப்படுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் உச்சக்கட்ட உஷார் நிலைக்கு கொண்டு வரப்பட்டிருப்பதாகவும் நேற்றைய தினம் அவசர அவசரமாக அமெரிக்காவுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் ஜோ பைடன் தலைமையில் நடைபெற்றிருக்கின்றது. இதில் அமெரிக்காவினுடைய இராணுவ தளபதி, வெள்ளை மாளிகையினுடைய செய்தி தொடர்பாளர், பென்டகனினுடைய தலைவர் என பலர் கலந்து கொண்டு ஏறக்குறைய 30 நிமிடங்கள் வரை தற்போது இருக்கக்கூடிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், இஸ்ரேலை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க இராணுவ தளங்களை பாதுகாப்பதற்கான பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் குறித்து பேசியிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. நேற்றைய தினம் இஸ்ரேல் தன்னுடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலை கூட்டி ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை நடத்தியிருந்தார்கள். இதில் காரசாரமான விவாதங்கள் மேற்கொள்ளப்பட்டன. இஸ்ரேல் இராணுவத்தினரும் அரசியல்வாதிகளுக்கும் இடையில் பல கருத்து முரண்பாடுகள் கூட அங்கு ஏற்பட்டிருந்தன என்ற செய்திகளும் வெளியாக இருந்தன. சிலர் ஈரான் தாக்குதலை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை இன்னமும் கச்சிதமாக மேற்கொள்ள வேண்டும் எனவும், சிலர் ஈரான் மீது நாங்கள் அதற்கு முன்னர் தாக்குதலை நடத்த வேண்டும் என்ற கருத்துக்களை முன்வைத்ததால் அந்த கூட்டம் ஒரு காரசாரமான, ஒரு விவாதமான, ஒரு முருகல் நிறைந்த கூட்டமாக நடைபெற்றது என தெரிவிக்கப்பட்ட நிலையில் அமெரிக்காவின் உடைய தேசிய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டமும் தற்பொழுது நடைபெற்றிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் USS லாபுன் மற்றும் USS கோல் ஆகிய இரண்டு அமெரிக்காவினுடைய நாசகார கப்பல்கள் ஓமன் வளைகுடாவிலிருந்து செங்கடலுக்கு இஸ்ரேலின் திசையில் நகர்ந்திருப்பதாக பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. USS Theodore Roosevelt என்ற விமானந்தாங்கி போர்க்கப்பல் நேற்று வரை ஓமன் வளைகுடா பகுதியில் நிறுத்தப்பட்ட சூழ்நிலையில் தற்போது செங்கடலை நோக்கி, ஏனெனில் செங்கடல் வழியாக கவுதி படைகள் உள்ளே நுழைந்து ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் செங்கடலை நோக்கி அந்த கப்பல்கள் நகர்ந்திருக்கின்றன என்ற செய்தியை தற்பொழுது அமெரிக்கா வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரான் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுடைய பகுதியில் இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் அத்துமீறி நுழைந்து அவர்களுடைய இடங்களை கையகப்படுத்துகின்றார்கள். அவர்களுடைய பாரம்பரிய நிலங்களை விட்டு அவர்களை விரட்டி அடித்துவிட்டு அந்த விவசாய நிலங்களை, குடியிருப்புகளை கையகப்படுத்தி மிகப்பெரிய அட்டூழியத்தை செய்து வருகின்றார்கள். மேற்கு கரையில் அத்துமீறி குடியேறி இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகள் மீது பல்வேறுபட்ட நாடுகளும் பல தடைகளை அறிவித்திருக்கின்றார்கள். பல நாடுகள் அவர்களுக்கு பொருளாதார தடைகள், பயண தடைகளை கூட ஐரோப்பிய நாடுகள் அறிவித்திருக்கும் சூழ்நிலையில் இன்று ஈரான் இந்த பதற்றங்களுக்கு மத்தியில் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள்.
மேற்கு கரையில் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான நிலத்தில் அத்துமீறி குடியேறியிருக்கும் இஸ்ரேல் யூதர்களுக்கு நாங்கள் இறுதியாக ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றோம். நீங்கள் பாலஸ்தீன நிலத்தில் அத்துமீறி அனுமதி இல்லாமல் குடியேறி இருந்தால் அந்த இடங்களை விட்டு உடனடியாக உங்களுடைய பெட்டி படுக்கைகளை எடுத்துக்கொண்டு வெளியேறிவிடுங்கள். அல்லாது விட்டால் மேற்கு கரையில் பாலஸ்தீன பகுதிகளில் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியேற்றவாசிகள் துடைத்து எறியப்படுவார்கள். அவர்கள் அனைவர் மீதும் மிகப்பெரிய தண்டனை இருக்கின்றது என்ற கருத்தை ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இதுவரை மேற்கு கரையில் இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகளின் அட்டூழியம், அவர்களுடைய அக்கிரமங்களை நிறுத்திக் கொள்ள வேண்டும், பாலஸ்தீன பகுதிகளுக்குள் இவர்கள் அத்துமீறி குடியேற்றங்களை தடுக்க வேண்டும் என கூறி வந்த ஈரான் முதல் தடவையாக மேற்கு கரையில் பாலஸ்தீன நிலத்தில் குடியேறி இருக்கக்கூடிய குடியேற்றவாசிகள் யூதர்கள் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நாங்கள் நடத்துவோம், அந்த குடியேற்றங்களையும் குடியேறிய சியோனிஸ்டுகளையும் துடைத்தளிக்கக்கூடிய நடவடிக்கைகளை செய்ய போகின்றோம், அதற்கு முன்னர் நீங்கள் வெளியேறிவிடுங்கள் என மேற்கு கரை யூதர்களுக்கு இஸ்ரேல் கொடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பும் மிக பெரும் பரபரப்பை மேற்கு கரையிலும் இஸ்ரேலுக்குள்ளும் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த உச்சக்கட்ட போர் பதற்றத்துக்கு மத்தியில் ஈரான் இந்த அறிவிப்பை விடுத்திருப்பதுதான் மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அடுத்து இஸ்மாயில் கனியின் மரணத்தை தொடர்ந்து ஈரானுடன் ஒரு முழுமையான போர் ஏற்படும் என்ற அச்சம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் எழுந்திருக்கும் சூழ்நிலையில் முக்கியமான இந்த அரபுலக நாடாக இருக்கக்கூடிய எகிப்து எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஈரானுக்கு எதிரான இஸ்ரேல் அமெரிக்க கூட்டணியில் நாங்கள் இணைந்து கொள்ள மாட்டோம் எனவும், ஈரானுக்கு எதிரான தாக்குதலில் எங்களுடைய வான்வெளியை இஸ்ரேலோ அமெரிக்காவோ பயன்படுத்துவதை அனுமதிக்க மாட்டோம் எனவும் எகிப்து ஒரு அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த போரில் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் ஈரானுக்கு எதிரான எந்த நடவடிக்கையிலும் எகிப்து இராணுவம் பங்கு பற்றாது எனவும், குறிப்பாக எகிப்தினுடைய வான்வெளிகளை யாரும் ஈரானுக்கு எதிராக தாக்குதலை நடத்த பயன்படுத்த ஒருபோதும் நாம் அனுமதிக்கப் போவதில்லை எனவும் எகிப்து அதிரடியாக தெரிவித்திருப்பது மத்திய கிழக்கில் அமெரிக்க இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போல அவர்கள் ஈரான் இஸ்ரேலுக்குள் ஒரு தாக்குதலை நடத்தினாலும் அந்த ஏவுகணைகளையும் நாங்கள் இடைமறிப்போம் என்ற செய்தியை குறிப்பிட்டிருந்தார்கள். அது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அல்ல, எங்களுடைய நாட்டினுடைய வான்பரப்புகளை பாதுகாப்பதற்காக என்ற அறிவிப்பை எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா போன்ற நாடுகள் விடுத்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது எகிப்து இஸ்ரேலுக்கு ஆதரவான கூட்டணியில் சேரப்போவதில்லை என்ற புதிய அறிவிப்பையும் விடுத்திருப்பது மேலும் இந்த பிரச்சனையில் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே ஈரான் தாக்குதலை நடத்தும் என்பதற்கப்பால் ஈரான் தாக்குதல் அச்சம் காரணமாக இஸ்ரேலினுடைய பங்கு சந்தைகளும் அமெரிக்க பங்கு சந்தைகளும் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கின்றன. அதிலும் இஸ்ரேலுடன் கூட்டிணைந்து பல வர்த்தகங்களை உலகளாவிய ரீதியில் செய்யக்கூடிய அமெரிக்க லாஃபி மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கும் அளவிற்கு ஒரே நாளில் 2 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர்கள் மதிப்பான பங்குகள் சரிந்திருப்பது, நஷ்டத்தை சந்தித்திருப்பது. இன்னும் சில நாட்கள் ஈரான் தாக்குதலை நீடித்தால் அமெரிக்க ஸ்டீல் பங்குச் சந்தைகள் மேலும் மிகப்பெரிய பாதாளத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே ஈரான் தாக்குதலை நடத்தாமல், ஏவுகணைகளை ஏவாமல், ட்ரோன்களை இன்னமும் அனுப்பாமல் மிகப்பெரிய மரண அடியை அமெரிக்காவுக்கு பொருளாதார ரீதியாக கொடுத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இன்று மிகப்பெரிய விடயமாக உலகளாவிய பொருளாதார வல்லுநர்களால் பேசப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானின் தாக்குதல் எப்போது? இதுதான் தற்போது உலகம் முழுவதும் எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக தேடுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சந்துரு. வணக்கம்.